திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாளையம் ஊராட்சி பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவருடன் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். முத்தனூர் பகுதிக்கு பாஜக வேட்பாளர் சென்றபோது அங்கு உள்ள குருமன்ஸ் இன மக்கள் தங்களது குலதெய்வ கோயிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். மேலும் அஸ்வத்தாமனுக்காக குருமன்ஸ் இன மக்கள் தங்களது தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். தொடர்ந்து பேசிய பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன், குறும்பர், குருமன்ஸ் மற்றும் குறும்ப கவுண்டர் ஆகியோரை மலைவாழ் பழங்குடியினர் பட்டியலில் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார்.
நமது சின்னம் தாமரை சின்னம், நமது சின்னம் தாமரை சின்னம். தாடகை மூக்கனுக்கு ஐவரை இடுப்பொடித்து ஆதித்தன் பலவிடுத்து மற்றொரு தேவர்களை அறுவடித்த வீரபத்ரா கண்டமுடி தண்டனில காவல் முடியாமல் செய்ய கத்தியை இருக்க கட்டி அருகத்திய சூரிய விட்டு அப்படியே மகா வீரபத்ரா.
ஒரு தீவிரமான ஒரு வேண்டுதலை எனக்காக செய்ததற்காக உண்மையிலேயே நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஜூன் நாலு நம்முடைய வெற்றி அறிவிப்பு வருகிறது. அதிலிருந்து பத்து நாள் நேரா போய் மத்திய அமைச்சரிடம் உட்கார்ந்து குறும்பர் சமூக மக்களுக்கான எஸ்டி பட்டியலில் சேர்த்து விட்டு தான் நான் இங்க வருவேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.